வரும்போது ஒரு பாக்கெட்டு கல்பூரம் வாங்கிட்டு ஒரு பாக்கெட்டு கல்பூரம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபோன் பண்ணால் இட்டாங்க ஓட்டமாக வந்துட்டாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டா
பிள்ளைங்க எங்க சாப்பிடுங்க சாப்பாடு.
என்ன ஏது எங்கே போகிறாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு
ஆ அடிக்கலாம் போயிட்டுக்கா, வெயில் காயுதுப்பா.
என்ன
ஒரு மூணு மணிக்கு அடிக்கலாம்பா. சரி, ரெண்டரைக்கு.
ஃபோன் வரட்டங்க.
சரி, ரெண்டு கோயிலாண்ட மூணு மணிக்கு
ஃபோன் பண்ணி வாடி
ஆ,
ரெண்டு பேரும் எங்க எல்லாத்தையும்
சரி, நான் சொல்கிறேன் அவனுக்கு.
ரெண்டு பேருமே வர சொல்லு.
அப்போ அரசா, நான் சொல்கிறது
சொல்லுங்கள் சாமி.
ஆ
விளக்கத்தெல்லாம் நல்லா தெளிவாக கேட்டுக்க.
சரிங்க சாமி.
உன் மனைக்கு நான் போய் வரேன்.
சரி.
எல்லா குதிரையில் போகிறவன்
வாங்கி சாப்பிட்டு
ஆமாம்.
முன்னாடி வந்து நிற்கிறாப்புல.
சொல்லுங்கள் சாமி.
சாட்டையை பிடிச்சி நான் கேட்குறேன், சாட்டையை பிடிச்சி கேட்குறேன்,
சொல்லுங்கள் சாமி. சொல்லுங்கள் சாமி.
இந்த குஞ்சுக்கு ஏன்
தம்பி
ஏய் ஏன் நான் இப்படி வா. ஏன் போய் சாப்பிடுங்க.
ஒவ்வொன்றாவே நீங்கள் வைங்கப்பா, நீங்கள் வைங்க.
ஏன் ஏன் இப்படி வா, ஏன் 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 கிளம்பு. ஏன் இப்படி வா. போ, அங்கே போய் சாப்பிடுங்க போ.
அவனுக்கு கேட்க போறானுங்களாமே படிக்கணும் படிக்க மாட்டாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஏய் ஏன் நீ போய் சாப்பிடு போ.
உன் தெய்வம் கொடுக்குறதுப்பா?
சரிங்க சாமி.
என்ன உன் மனம் சரியில்லை,
சரி சாமி. உண்மைதான் சாமி.
உன் மனையை வந்து சரியில்லை, அது சரி பண்ணிக்கிறதுக்கு வழிமுறை சொல்லிட்டேன், அது சரி பண்ணிடு.
சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி. தள்ளி தள்ளியே போயிட்டுருக்கே சாமி.
அதைத்தான் சாட்டை பிடிச்சி கேட்குறேன்னு கேட்குறேன் நான்.
சரி சாமி.
ஒரு ஆண்டு ஆச்சு இங்கே வந்து,
ஆமாம் சாமி.
எனக்கு வலி வேதனையும் இருக்குது,
சாமி
கொடுத்த வாக்க தள்ளி போயிட்டு இருக்கே அப்படின்னு சாட்டை பிடிச்சி கேட்குறேன் உன் தெய்வத்தை.
ம். சரி சாமி.
உன் மனைக்குள்ளே நான் போக முடியலடா, அந்த மனம் சரியில்லைடா.
ம்.
அந்த இருந்த நாலு குஞ்சில் ரெண்டு குஞ்சுக்கு நான் விலைக்கேற்றி வச்சுட்டேன். இந்த ரெண்டு குஞ்சுக்கு விலையேற்றினா உள்ளார வந்து மனம் சரியில்லை, நான் உள்ளார போக முடியல, வெளியே நின்று பலனை சொல்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
என்ன மூணு மாதமாக அவனுக்கு சொல்லி சொல்லி வந்துன்னு இருக்கேன், என்ன விபத்துலேருந்து காற்று கொடுத்துருக்கேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
இதெல்லாம் உண்மை தானே?
உண்மைதான் சாமி.
உன் விபத்துலேருந்து நான் காற்று கொடுத்துருக்கேன், சர்வமாக போயிருக்கேன், வீட்டு வாரில் சர்வமாக
ஆமாம் சாமி.
அங்கே குடத்துல தண்ணி இருக்கு பாரு,
போயிருக்கேன்.
ஆமாம் சாமி.
மூணு வாட்டி போனேன், நாலாவது வாட்டி தட்டி விட்டாங்க.
செம்பு எடுத்து போய் கழுவு.
சரிங்க சாமி.
மூணு வாட்டி போனேன், நாலாவது வாட்டி தட்டி விட்டாங்க.
சரிங்க.
நான் வேணான்னு தான் சாமி சொல்கிறேன். அவன் தான்.
அப்பா குழந்தை குஞ்சு எல்லாம் பயப்படுது அப்படின்ட்டு நான் வந்து சொல்கிறது வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு புரியலை.
சரி சாமி.
மாண்ட தெய்வம் ஒன்று வந்து வீட்டுக்குள்ளே நிற்கி சொல்லுது, அதுக்கு பூஜையை போட சொல்லுது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. அதுக்கு வழிமுறை சொல்லுங்கள் சாமி.
உன் பெத்தவ தான்ப்பா தெய்வமாக வந்து நிற்கிறா.
சரி சாமி.
அப்பா நல்லா தெரிஞ்சுக்க, வழிபடுற இடம் சரியில்லை, என்னை உள்ளே தூக்கி வைடா, வெளியே வச்சு வழிபடாத, உள்ளே வச்சு வழிபடு.
சரி சாமி. சரி. சரி சாமி. சரி சாமி.
நான் யார்ரா?
அம்மா.
உன்னை பெத்தவ தானே, என்னை ஏன்டா வெளியே வந்து எத்தனை வச்சிருக்க, தெரியாமல் செய்கிற, உள்ளே எத்தனை வை அப்படின்னு உன் தெய்வத்தை வந்து கேட்குது.
ம். சரிம்மா. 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 சரிம்மா.
நான் தெய்வமாக நிற்கிறேன்டா, என்னை தெய்வமாக உள்ளே வச்சு கும்பிட்றா, ஏன்டா என்னை வெளியே வச்சுட்டு இருக்க?
சரிம்மா. சரிம்மா. வழிமுறை தெரியாமல் தான்மா வெளியே வச்சு கும்பிட்டுருக்கேன்.
யாரோ சொல்லு பேச்சு கேட்டு நீ உட்காந்துட்டு அதை எத்தனை வெளியே வச்சுட்ட, உள்ளே இருந்ததை
சரிம்மா. சரிம்மா.
அதை சரி பண்ணி உள்ளே எடுத்து வச்சு என்ன உள்ளே எடுத்து வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு என்ன கங்கை கரையாண்ட சாமி கும்பிட்டு என்ன நல்லா மனசார நினச்சி என்ன உள்ளே எடுத்து வச்சு பூவெல்லாம் வச்சு என்ன
சரிம்மா. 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 சரிம்மா.
சாமி கும்பிட்டுக்குன்னு சொல்லியிருப்பான்.
சரிம்மா.
உனக்கு மணியேற்றி தரேன், உனக்கு தொட்டியில் கட்டி தரேன், நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு உன் தெய்வம் வந்து வெளியில தான் நிற்கிது.
சரிம்மா. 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 ம். சரி.
மனையை சரி பண்ணிக்க.
சரிம்மா. என் குலதெய்வம் என் கூட இருக்கா.
அப்பா உன் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், மூணு வாட்டி வந்தேன், நாலாவது வாட்டி தட்டிட்ட,
சரிம்மா.
வழிமுறை தெரியாமல் தட்டிட்ட,
சரிம்மா. அவன் வேணான்னு தான் சாமி சொன்னேன். அவங்க வீடான குழந்தைங்க குட்டிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அடிச்சு விட்றாங்க.
நான் ஒதுக்கி தரேன்.
சரிம்மா. எங்களுக்கு எப்போ தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்?
அப்பா இந்த மனையை நீ சரி பண்ணு,
சரிம்மா.
உன் தாயை உள்ளே எடுத்து போய் வை.
சரிம்மா.
தண்ணி வேணும்.
வீடு இருக்குல்லப்பா, இருக்கிற வீடு இல்லை என்ன உனக்கு
சரி. சரிங்கம்மா.
அப்பா
முப்பாட்டன் பாட்டன் அந்த வீட்டுக்கு
ம்.
தண்ணி அரிசும் தண்ணி கொடு.
நேராக இந்த பக்கம் என்ன தம்பிக்காரன் நிற்கிறான் வேலை வச்சுக்கிட்டு, அவனுக்கு பதினோரு ரூபா காசு கட்டிடுப்பா.
சொல்லுங்கள் சாமி. சொல்லுங்கள் சாமி. சொல்லுங்கள் சாமி. சரிங்க சாமி.
அம்மா தண்ணி கொடு.
வீட்டுக்கு போயிட்டு பதினோரு ரூபா காசு கட்டிடு.
சரிங்க சாமி.
தண்ணி அரிசு அங்கே இருக்கும் வண்டியில்.
ஏன்னா எனக்கு குலமே தெரியாமல் அவன் நின்றுந்தான். என்ன தான் குலதெய்வமாக நினச்சிருந்தான்.
ம்.
என்ன குலத்தை காட்டி கொடுத்துட்டேன்.
சரி சாமி.
என்ன எனக்கு கொடுக்க வேண்டியது அவன் கொடுத்துன்னு தான் இருக்கான். எனக்கு எந்த குறையும் கிடையாது.
சரிங்க சாமி.
இந்த பிள்ளைக்கு உள்ளே போகணும்னா, அந்த தெய்வத்தை உள்ளே போகணும்னா என்ன பதினோரு ரூபா எனக்கு கொடுக்க சொல்கிறா, நான் உனக்கு வழி விட்றேன்.
சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி. சரி சாமி.
என்னை குலதெய்வமாக அவன் நினச்சிட்டு இருந்தான்.
சரி சாமி.
என்ன அதனால் எனக்கு ஒரு பதினோரு ரூபா கட்டி விட்றா, நான் வந்து அவனை வலதே நின்று காப்பாற்றுறேன், நான் விட்டு போக மாட்டேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
என்ன அவன் குலையிலேருந்து குலதெய்வத்திலேருந்து வரவன் மீசக்காரனை உள்ளே விட்டு உள்ளே விட்டா சரி பண்ணி தரேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. ம். ம்.
அப்பா நான் சொல்கிறது மூணு மாதமாக உனக்கு பிரச்சனையில் இருக்கு.
சொல்லுங்கள் சாமி.
உன் வீட்டில் இல்லாமல் வந்து நான் ஒன்று ஒன்றா காட்டி கொடுத்துருக்கேன். என்ன மூத்த குஞ்சுக்கு மூத்த குஞ்சுக்கு என்ன மூத்த குஞ்சுக்கு தட்டி போயிருக்கோம்.
சொல்லுங்கள் சாமி. சொல்லுங்கள் சாமி. ம். சரிங்க சாமி.
புத்தன் அந்த வ வயிற்றுல இருந்தது தட்டி போயிருக்கோம்.
சரிங்க சாமி.
முன்னாடி நின்று காப்பாற்றி கொடுத்தேன்னு என்ன முன்னாடி நின்று காப்பாற்றி கொடுத்தேன்னு சொல்லிட்டு போகிறாப்புல.
சரிங்க சாமி. எங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்குமா இல்லை ஹாஸ்பிட்டல் எதுனா போகணுமா சாமி?
அப்பா உனக்கு வந்து நீ எந்த மருத்துவருக்கும் போக தேவையில்லப்பா. உனக்கு அந்த மன பிரச்சனையால் இருக்குது.
சரிங்க சாமி.
யாருக்கும் எந்த குறைபாடும் கிடையாது. மன பிரச்சனை தான்.
இல்லை நேரம் எதுனா சரியில்லாமல் இருக்கா சாமி?
நேரம்லாம் வந்து கூடி வந்து உனக்கு நல்லது செய்கிற நேரம் தான்ப்பா இது.
சரிங்க சாமி.
கிரகங்கள் சரியில்லை, ஆனாலும் வந்து அந்த கிரகங்கள் பட்டது வந்து உனக்கு நல்லது தான் கொண்டு வருது. இந்த நேரத்தில் உனக்கு தொட்டில் கட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. மூணு மாதமாக எதுக்காக இந்த சோதனைகள்லாம் வச்சேன் அப்படின்னா, என்னை நாலு மூணு வாட்டி தள்ளி போட்ட, நாலாவது வாட்டி என்னை தட்டி போட்ட அப்படின்னு தான் உனக்கு சோதனை நான் கொடுக்குறேன்.
சொல்லுங்கள் சாமி. சரிங்க சாமி.
நீ சோதனைப்படுத்திக்கடா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இனிமேல் வந்தாலும் நான் யாரையும் எந்த இதுவும் பண்ண மாட்டேன்.
சரிங்க சாமி.
என் மனையை சுற்றி சுற்றி தான் பார்த்துட்டு போவேன். என் பிள்ளைங்க எப்படி இருக்குது, என் பிள்ளைங்களாம் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு தானே போவேன்.
ம்.
உள்ளே வரமாட்டேன், வெளியிலேருந்து நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சாமி. என் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு நான் என்ன சாமி பண்ணணும்? வாசலோடு நிற்கிறேன்.
நீ மனையை சரி பண்ணுப்பா, மனையை சரி பண்ணிக்க.
சரி சாமி.
அதுக்கு வழிமுறை சொல்கிறேன், அதை கேட்டுக்க. அதை இடத்த போயிட்டு
சரிங்க சாமி.
மம்மி மம்மி ஹனி இங்க இருக்கு சொல்லுவாங்கள.
நான் பதினோரு ரூபா காணிக்கை வந்து அப்போ முருகனுக்கு கட்டணுமா? நான் எந்த சாமியை நினச்சி நான் கட்டுறது?
அப்பா முருகனுக்கு கட்டி விட்ருப்பா.
சரிங்க சாமி.
குடிக்கிறியா?
எதுக்காகனா அவனை குலமாக நினச்சி கும்பிட்டீங்க.
உக்கார்.
ஆமாம் சாமி.
இப்போ வந்து உன் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாப்புல,
ஆ சாமி.
அதனால் அவர் கைவிடக்கூடாது.
சரிங்க சாமி.
மற்ற லைட்.
வழிமுறை சொல்கிறேன் கேட்டுக்க.
சொல்லுங்கள் சாமி.
அப்பா மூச்சு உள்ளே போனால் வெளியே வரணும்.
ஆமாம் சாமி.
மூச்சு உள்ளே போகுது வெளியே வரல.
ஆமாம் சாமி.
அந்த மனையில் மூச்சு உள்ளே போகுது வெளியே வரல.
என்ன சாமி பண்ணுறது இதுக்கு?
சூரிய உதைச்சா உள்ளே வெளிச்சம் வரணும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
முன்னாடி இருக்கிற வாசப்படிக்கு நேராக இந்த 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 அறையில் சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுக்கப்பா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அந்த இதை வந்து சொல்லியிருக்கீங்களா, அதை சரி பண்ணிக்க.
சரிங்க சாமி.
சரி பண்ணிவிட்டு பதினோரு நாள் கழித்து இந்த பதினோரு நாளுக்குள்ளே இது சரி பண்ணிக்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
காலங்கள் கடந்துருச்சு, எட்டி பிடிச்சி வந்திருக்கேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
என்ன ஒன்பது தேங்காய் எடுத்துக்க.
சரிங்க சாமி.
அது பயமுட்டேன்.
இதை சரி பண்ணிவிட்டு
இதை சரி பண்ணிவிட்டேன் சாமி.
மனையை சரி பண்ணிவிட்டு ஒன்பது தேங்காய் எடுத்துக்க,
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வந்து எனக்கு கொடுத்துரு,
சரிங்க சாமி.
உடைச்சிடு.
சரிங்க சாமி.
பதினோரு எலுமிச்சை பழம் எடுத்துக்க.
சரிங்க சாமி.
வெளிச்சத்துக்கு சுற்றி வந்து பதினோரு சுற்று,
சரிங்க சாமி.
இருபத்தி ஒரு சுற்று சுற்றிக்க.
சரிங்க சாமி.
இருபத்தி ஒரு சுற்று,
சரி சாமி.
ஒன்பது தேங்காய் சொல்லியிருக்கேன்.
ஒன்பது தேங்காய்,
இருபத்தி ஒரு சுற்று, கைப்பிடி அளவு பச்சரிசி,
இருபத்தி ஒரு சுத்து. சரிங்க சாமி.
கைப்பிடி அளவு பச்சரிசி.
சரி சாமி.
பச்சரிசி வேண்டாம்பா,
சரி சாமி.
பச்சரிசி வேண்டாம்.
சரி சாமி.
ஒன்பது தேங்காய், இருபத்தி ஒரு விருட்சத்தை சுற்றிக்க.
ஓகே சாமி. சரி சாமி.
என்ன பதினோரு கனி எடுத்துக்க.
ஓகே சாமி. சரி சாமி.
என்ன சக்தியில எல்லாம் குத்திரு, மீதி எடுத்து போயிட்டு தண்ணியில் கலக்கி குடி.
சரி சாமி. சரி சாமி.
என்ன உன் மனையை சுத்தம் பண்ணி தரேன்.
சரி சாமி. சரி சாமி.
என்ன உள்ளே வர வைக்கிறதுக்கு அப்பா நீ அந்த பதினோரு ரூபா நீக்கே போயிட்டு கட்டிடணும்.
ம். சரி சாமி.
நான் மனைக்கு போனதுனால
சரி சாமி. வீட்டில் கட்டணுமா இல்லை கோவிலில் கட்டுவா?
கோயில் எதுவுமே ஒண்டியில் போட்டிருப்பா.
சரி சாமி.
எல்லாரும் குழந்தை லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க சாமி.
இது செஞ்சு உனக்கு நாற்பத்தி எட்டு நாள் அதுக்குள்ளர தொட்டியில் கட்டலைன்னா என்னை வந்து என்னை வந்து சாட்டி பிடிச்சி நீ கேட்கலாம், ஏண்டா நீ சொன்னதை நான் செஞ்சிட்டேன், எனக்கு ஏன் கொடுக்கல, நீ வந்து கேட்கலாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சொல்லுங்கள் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ம். சரிங்க சாமி.
மனையை சுத்தம் பண்ணிட்டா தான் அன்னையிலேருந்து
சரி சாமி. சரி சாமி. மனையை சுத்தம் பண்ணிவிட்டு அன்னிலேருந்து பதினோராவது நாள் சாமி.
அன்னைக்கு வந்து இங்கே செஞ்சுட்டு போயிட்டு அன்னைக்குலேருந்து நாற்பத்தி எட்டு நாள்
ம். சரிங்க சாமி.
சரி பண்ணிட்டு அப்பா ஒரு சக்கரை பொங்கல் வச்சுக்க, என்ன கங்கை கரையில் சக்கரை பொங்கலை வச்சுக்க, என்ன தேங்காய் ஒன்று உடச்சி வீட்டுக்கு அங்கேருந்து என்ன பண்ணுறேன்னா மூணு கனியை எடுத்து வந்து அங்கே வச்சு சாமி கும்பிட்டு, மூணு கனியை வச்சு சாமி கும்பிட்டு ஒன்று வாசப்படியில் உடச்சி போடு, ஒன்று வாசப்படியில் உடச்சி போடு, தாயை தூக்கி போய் உள்ளே வை, தாயை தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வை.
சரி சாமி. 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 சரி. ஒன்று. சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி.
இங்கே வந்து செஞ்சு இன்னைக்கு செய்யணும். அது
சரி சாமி.
மனையை சுத்தம் பண்ணியாச்சு, என்ன நான் உனக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சிட்டேன் அப்படின்ட்டு அந்த ரெண்டு கனி இருக்குல்ல, ரெண்டு கனியை எடுத்து போயிட்டு ஒன்று உள்ளே வை,
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீ சாமி கும்பிட்ற அந்த இடத்துல வை, ஒன்று வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்க.
சரிங்க சாமி. சரி சாமி.
அந்த உள்ளே வச்ச கனியை மூணு நாள் கழித்து
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
மூணு மூணு நாள் கழித்து உன் பாட்டனை பாட்டியை கூப்பிட்டு
சரி சாமி. சரிங்க சாமி.
உன் பாட்டனை பாட்டியை கூப்பிட்டு குடும்பத்தோடு நின்று
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
குடும்பத்தோடு நின்றுக்க, குழந்தை குஞ்சு எல்லாம் நின்று அவங்க ரெண்டு பேரையும் வச்சு என்ன அவங்க ரெண்டு பேரையும் வச்சு சுற்றி போட்டு அவங்க காலில் விழுந்துட்டு என்ன அவங்கள காலில் விழுந்துட்டு விளக்கேற்ற சொல்கிறா.
சரிங்க சாமி. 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 ம். வீட்லையா சாமி?
ஆமாம், விளக்கேற்றி விட்டாங்கன்னா உன் மனம் வந்து கிளியர் ஆகிடும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
என்ன கொண்டு வர பதினோரு பழத்தை சக்தியில் மிஞ்சிருந்து எடுத்து போயிட்டு தண்ணியில் கலக்கி குடிங்கடா, எல்லாமே வறட்சியாக கிடக்கு.
ம். சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அது சரி பண்ணிட்டுனா உனக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் என்ன நாற்பத்தி எட்டாவது நாள் உன்னை தொட்டியில் கட்டி தந்துடுறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதுக்குள்ளார இங்கே வரத்துக்குள்ளார உன் தெய்வத்துக்கு போயிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாடா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. குலதெய்வத்துக்கு போய்ட்டு வரலாம்ல சாமி?
அங்கே போயிட்டு வந்தாதான்டா.
சரிங்க சாமி.
ஏன்னா உன்னை காப்பாற்றி உன் உசுரை மிஞ்சி வச்சிருக்கான்.
சரிங்க சாமி.
உன் ஒரு பிஞ்சு உசுரை காப்பாற்றி கொடுத்துருக்கான்.
சரிங்க சாமி.
என்ன
சரி சாமி.
இதை முடிச்சேன்னா அடுத்து அடுத்து இன்னொரு வேலையும் முடிஞ்சிடும்.
சரிங்க சாமி. சரி சாமி. சரிங்க சாமி.
இந்த வேலையை அடுத்த வேலையும் வந்து முடிஞ்சிடும்.
சரிங்க சாமி.
மனையை சுத்தம் பண்ணாதான்.
சரிங்க சாமி.
வேற என்ன கேள்வி?
குழந்தை தான் சாமி, குழந்தை கிடை.
அதுக்கு உன் வழிமுறை சொல்லிட்டேன்.
சரிங்க.
அது நாற்பத்தி எட்டாவது நாள் என் ஜாட்டியை பிடிச்சின்னு கேட்கலாம்.
சரிங்க சாமி. எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க. எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்களா?
அப்பா அதுதான் சொல்லிட்டேன் நான். அதெல்லாம் எல்லாம் ஒன்றா கூப்பிட்டு உள்ளே வந்து உன் தெய்வத்தை உட்கார வச்சுன்னா எவனையும் அந்த எண்ணங்கள்லாம் மாற்றி என்ன ஒற்றுமையை ஆக்கி தரேன்னு சொல்லிட்டு நான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதை உங்கள் முன்னோர்களை அவங்க இவங்களை வந்து கூட்டு வந்து பாட்டை மாட்டியால் கூட்டு வந்து அவங்க தான் இந்த கனியை வந்து சுற்றி கீழே அழுத்தணும்.
அப்புறம் அண்ணா. சரிங்க சாமி.
உன் அப்பாவே இன்றைக்கி உள்ளார தான் நிற்க வைக்கணும்.
சரிங்க சாமி. அண்ணா அண்ணி அங்கே இருக்காங்களா சாமி?
எல்லாரையும் கூப்பிட்டுட்டு தான் வரணும். அந்த குழந்தையை காப்பாந்தே நான் தான்டா அப்படின்னு உன் தெய்வத்தை வந்து சொல்லுது.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
மாறி போயிருந்தால் நாற்பத்தி எட்டு நாளுக்கு மேலே ஆயிருக்கும்.
சரி சாமி.
மாறி போயிருந்தா நாற்பத்தி எட்டு நாளைக்கு மேலே ஆயிருக்கும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நான் நின்று காப்பாற்றி கொடுத்தேன்டான்ட்டு
சரிங்க சாமி.
குடும்பத்தோடு போயிட்டு பூஜை கொடுத்துட்டு வாங்கடா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதை கொடுத்து வந்து மனையை சுத்தம் பண்ணு.
சரிங்க சாமி.
மனையை சுத்தம் பண்ணி சக்தி எடுத்து போய் உள்ள வை.
சரிங்க சாமி.
அதில் இருந்து உனக்கு நாற்பத்தி எட்டாவது நாள்
சரி சாமி.
நீ என்னை கேட்கலாம்.
சரிங்க சாமி.
ஓராண்டு முடிஞ்சு நான் யார் யார்கிட்டயோ பார்க்க வச்சேன், எந்தெந்த ஹாஸ்பிட்டலையோ போனேன், எனக்கு நிறைவேற்றி தரல.
ம். ஆமாம் சாமி. சரிங்க சாமி.
கடைசியாக வந்து கேட்குறேன், நான் உன்னை கடைசியாக வந்து கேட்குறேன், இதுதான் செய்வியா செய்ய மாட்டியா?
ம்.
கடைசியாக வந்து கேட்குறேன், நீ செய்வியா செய்ய மாட்டியா அப்படின்னு வந்து என்னை கேட்குற.
சரிங்க. ஆமாம் சாமி.
இதுக்கு வழிமுறை சொல்லிட்டேன்.
சரிங்க சாமி.
நாற்பத்தி எட்டாவது நாள் இதே கேள்வி என் சாட்டையை பிடிச்சி கேளு, நான் அதுக்கு பதிலை நான் சொல்கிறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
எப்பா நான் கொடுத்துட்டேன்னான்னு சொல்லுவேன், நான் கொடுத்துட்டேன்னான்னு சொல்லுவேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இது நான் கேட்டுக்கிறேன்.
அக்கா வரல.
வீட்டு வாசப்படியில் கட்டிக்கோன்னு.
சரிங்க.
ஒன்றை எடுத்து போயிட்டு பழைய வீட்டில் உன் தாத்தா பாட்டி இருக்காங்களா, அந்த வீட்டு வாசப்படியில் கட்டிட்டு வாப்பா.
சரிங்க.
நேரங்கள் சரியாக வர நேரத்தில் இருக்குது.
சரிங்க.
அவங்கள கூட்டு வந்து சரி பண்ணிக்க.
இங்கே இங்கே தானே இருக்கிறீங்க,
அது ஊருக்கு போகிறோம்,
ஊருக்கு போகுதுங்க.
இங்கே தானே இருக்கிறீங்க.
இட்டுன்னு விட்டு வருவாங்க.
ஏன்னா வெளியூருக்கா போக
அது ஊருக்கு போகுது, வெளியே
நீங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன
போறீங்க?
ஊருக்கு போகுதுங்க. அதுங்க
மூணு மணி வரையிலும் சொல்லுவோம்.
வெளியூருக்கு போகிற மாதிரியே
ஊரு
ஆ, அப்படின்னு
பறக்குறீங்களே,
ஊருக்கு போகுதுங்க.
பறக்குறாங்க. வெளியே ஆளுங்க வந்து கேட்கட்டும்.
இரு இரு இருமா இருமா கொஞ்சம் இருமா.
ஆ.
அது ஊருக்கு போகுது.
வெளியில இருக்கிற மாதிரியே பறக்குறீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் ஐயோ
ஆ
கற்பூரம் வைமா சார்.
ஆஹா, அதுங்க ஊருக்கு போகுதுங்க. அது தொலை வந்து வந்துருக்கு போதா இது கம்மி.
அங்கே அங்கே போட்டு வாங்க.
உட்காரு.
ம் வா வாம்மா.
அந்த வீட்டில் இருக்கிறவங்க கேட்டுருக்காங்க. மூணு மணி வரையிலும் சொல்ல
அப்படிதான் உக்காரு, அப்படிதான் உக்காரு.
அக்காவை உட்காரு.
கம்முன்னு போயிட்டு ஏன் ஐப்பு
அது பூரா கண்ணு
ஏந்திருங்களா நீங்கள்? அப்படிதான் உட்காருங்க, ஏந்திரு.
ஓடு ஓடு ஓடு.
அவனை இட்டுன்னு வரலான்னு எனக்கு.
போயிட்டோம்.
நல்லா ஆ தள்ளி வர. ஆ சரி.
இந்த.
அந்தாண்ட பக்கம்.